வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, காவடி பிரியனுக்கு, பாலதண்டாயுதனுக்கு, பாதயாத்திர பிரியனுக்கு, பாதயாத்திர பிரியனுக்கு, எங்க குல தெய்வத்துக்கு, எங்க குல தெய்வத்துக்கு, ஏகார்ந்த மூர்த்திக்கு, ஏகாந்த மூர்த்திக்கு, 18ஆம் படி கருப்பருக்கு, 18ஆம் படி கருப்பனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
கருப்பா அத்தி பெலம்பெருக்கி இந்த அண்டமெல்லாம் சுத்தி வந்து செட்டியப்பட்டி வீதியில, செட்டியப்பட்டி வீதியில தெருவெல்லாம் விளையாடி, நீ தெருவெல்லாம் விளையாடி செம்பக பூ பூத்து
ஏய் வாடா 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 எங்க அப்பா டேய்.
உத்தமன மத்தமனம்
ஏய்
உத்தமன மத்தமனம் சிவலிங்க பூசை செய்து ஓடோடி வாராரே.
ஓடி வாடா கருப்பா. வாடா வாடா வாடா. வாடா கருப்பா.
அந்த அழகர் மலை எல்லையிட்டு,
ஏய்
அந்த அழகர் மலை எல்லை விட்டு, அந்த அழகு 18ஆம் படிய விட்டு செட்டியபட்டி பஜனைக்கு ஓடோடி வாராரே.
கருப்பா.
உன்ன பாட்டு பாடி அழைக்கிறனே,
ஏய்
பாட்டு பாடி அழைக்கிறனே கருப்பா, உன்னை மண்டியிட்டு அழைக்கிறனே.
வாடா கருப்பா.
அந்த கொல்லிமலை எல்லையிட்டு,
ஏய்
கொல்லிமலை எல்லையிட்டு அந்த மாதிரி வெறியண்ணனும் உன்னை மண்டியிட்டு அழைக்கிறேனே. பெற்றால் பிரமணத்தி பேரிட்டால் ஆரியனும் வளத்தாண்டா வைரவி தாண்டா, வளத்தாண்டா வைரவி தாண்டா, எங்க புலியன் பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பேர் கொண்டாய் கீழ்நாடு.
ஏய் வாடா கருப்பா.
இருந்தால் மலையாளம், இருந்தால் மலையாளம், மாய கருப்பையா, சண்டி கருப்பையா, பாண்டி கருப்பையா, இனி இருந்தால் கீழ்நாடு.
வாடா வாடா
வந்த துறையே வந்த துறையே வணங்க முடிய வழக்காளி வல்லவட்டு பூங்கருப்பு, ஏன் கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, வாரி கருப்பையா, சந்தன கருப்பையா, விளவாடி கருப்பையா, சங்கரலிங்க கருப்பையா. கிழக்கே நல்ல கால்களுக்கும் கருப்பா கால்களுக்கும் அவி நெருஞ்சி பூ சல்ல நம்ம கருப்பா சல்ல நம்ம. அவி குத்தாவைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு. அவி குறிஞ்சி பூ சல்ல நம்ம கருப்பா சல்ல நம்ம. அவி எட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு. அவி எரிக்கலம்பூ சல்ல நம்ம கருப்பா சல்ல நம்ம. அவி தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு.
தூக்கி வைக்க கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு.
அப்படி மாதளம்பூ சல்ல நம்ம கருப்பா சல்ல நம்ம.
மாதளம்போ சல்லடமா கருப்பா சல்லடமா.
வாரி வரிஞ்சு கட்டி வாரி வரிஞ்சு கட்டி
வாடா வாடா
நீ வலதுபுறம் சுங்க விட்டு வாரி வரிஞ்சு கட்டி என் வல்ல நாட்டு கருப்பையா புறம் சுங்க விட்டு ஈட்டி இடையிலிட்டாய் ஈட்டி இடையிட்டாய் என் சின்ன கருப்பு இளவலில் தோளிலிட்டாய்.
வாடா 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 டேய்
ஏ பால் பாண்டி செல்ல பாண்டி தங்க பாண்டி பாண்டி தாய் என் சின்ன கருப்பு இடவலில் தோளிலிட்டாய்.
வாடா வாடா கப்பா
கத்தி இடையிலிட்டாய் கத்தி இடையிலிட்டாய் என் பெரிய கருப்பையா கட்டாரி தோளிலிட்டாய்.
அப்பா.
ஏன் கொடியரசு அஞ்சரசு கொம்புலி அரசு பட்டமுடி மகாமணி 18ஆம் படி கருப்பையா.
ஓடாடி வாடா ஓடாடி வாடா.
அங்கி நல்ல சமுர்தாடு கருப்பா சமுர்தாடு. அப்படி வலது கையில் நேரி சம கருப்பா நேரி சம. அப்படி ஈட்டி நல்ல சமுர்தாடு கருப்பா சமுர்தாடு. அப்படி இடது கையில் அங்கே சம கருப்பா அங்கி சம.
இடதுகையில் அங்கே சம கருப்பா அங்கே சம.
ஒரு இரும்பு நல்ல புடியருவ கருப்பா புடியருவ.
இரும்பு நல்ல முடியருவா கருப்பா முடியருவா.
அங்க இரும்பு நல்ல புடியருவ கருப்பா புடியருவ.
இரும்பு நல்ல முடியருவா கருப்பா முடியருவா.
அப்படி எடுத்தாடும் விச்சாருவ கருப்பா விச்சாருவா.
எடுத்தாடோ விச்சருவா கருப்பா விச்சருவா.
அப்படி வெள்ளி நல்ல புடியருவ கருப்பா புடியருவா.
முடியருவா கருப்பா முடியருவா.
அப்படி வெள்ளி நல்ல புடியருவ கருப்பா புடியருவ.
முடியருவா கருப்பா முடியருவா.
அந்த விளையாடும் விச்சாருவ கருப்பா விச்சாருவா.
விளையாடோ விச்சருவா கருப்பா விச்சருவா.
சரண புடியருவா சரண புடியருவா கருப்பையா சாமராடும் வீச்சருவா. ஏ அரக்கு புடியருவா அரிகிரி அரிகிரி அச்சுதோ பச்சுதோ.
வாடா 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 கருப்பா.
என் அரக்கு புடியருவா அரக்கு புடியருவா மார்நாட்டு மாப்பே கருப்பையா. வண்ண தலப்பாலா வண்ண தலப்பாலாம் கருப்பையா உங்களுக்கு வைத்தாடும் பொன் சாட்டை. சாவகரிக்கு நல்ல கருப்பையா சாய்ந்த பனமர கல்லுக்குமே. கோழிகறிக்கு நல்ல கோழிகறிக்கு நல்ல கூத்தாடும் கூடலூர் மார்நாட்டு மாய கருப்பையா.
ஓடி வா.
ஏன் சண்டி கருப்பையா சட்டி கருப்பையா மடக்கருப்பையா பித்தடியா நந்தி மாலை சந்தி மாலை பாண்டி முனியாண்டி.
ஏய் ஓடி ஓடி வாடா.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு. ஏ நாரவரகாத 48 மடையாண்ட ராமநாடு. சுலகு வரக்காது சுலகு வரக்காது சுலகு வரக்காது 98 மடையாண்ட ராமநாடு.
ஆமாசாமி ஆமாசாமி.
அந்த மதுரை தல்லாகுளம் தம்கடி மைதானத்தை விட்டு என் கருப்பாய் ஊரணி விட்டு வருது வார் ஆண்வினை பெண்வினை ஆண்வினை கல் குடிச்சு.
டேய் ஓடி ஓடி வாடா.
ஆனே கல்லிறங்கி ஆனே கல்லிறங்கி ஒத்தையடி வாதையிலே அரசர்கள் நிழல் விட்டு போடுதுவார் செட்டியப்பட்டி சால வழியாக.
ஓடோடி வாடா, ஓடோடி வாடா.
ஏ வெள்ளை குதிரை விருமாண்டி பேய் குதிரை கருமாத்தூர் கண்டவுடன் கருஞ்சனையான் பண்ணுறான். ஏன் தல்லாகுளம் தம்கடி மைதானத்தை விட்டு ஏன் கருப்பாய் ஊரன் விட்டு பேய் குதிரை வெள்ள குதிரை வெள்ள குதிரை வெள்ள குதிரை போட்டு வெடி வெடி சத்தம் போட்டு உன் சீனி மட்டமாம் உன் குதிரை பவள நிறம், உன் குதிரை பவள நிறம், குதிரைக்கால் பொன்னிறமாம், உன் குதிரைக்கால் பொன்னிறம்மா. கூப்பிட்டது கேட்கலையோ கருப்பாக கலையோ, அப்படி கொலவச்சத்த எத்தனையோ கருப்பா எத்தனையோ, அப்படி சரணம் பட்டு கூப்பிடுறோம் கருப்பா கூப்பிடுறோம். அப்படி சாராமல வேயவனும் கருப்பா வேயவனும், அப்படி கொங்கு நல்ல மலையாளம் கருப்பா மலையாளம், அவி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலத்தல் மின்னது. அவி அங்கே இடி முழங்குது மகாலிங்கம் மாலிய பார கருப்பசாமி தங்க காலத்தல் மின்னது.
கருப்பசாமி தங்க
நிறம் மேனி எல்லாம் பவள நிறம் வயல் கருப்பசாமி வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையில் வேட்டையாடி வாராரங் கோட்டை கருப்பசாமி. மலையா மலையாளகம் மரங்களை உண்டு சிலையாக நிற்கிறாரு தெய்வமான கருப்பசாமி.
முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
கொடை நல்லா கொண்டா போட்டு கொட்டமுத்து பல்ல கடி வேட்டையாடியல் வராரங்க கருப்பசாமி.
முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
கஜா நல்லா இருக்க கட்டி கருங்கஜா மேல போட்டு கனக வேட்டையாடியல் வராரங்க கருப்பசாமி.
முழங்குது கருப்பசாமி தங்க.
கருப்ப வர்றான் கருப்ப வர்றான் அப்படி கார்மேகம் போல வர, அப்படி முன்கொண்ட கரநட, அப்படி முன்கோக கரநட, அப்படி சந்தானா பொட்டுக்கார, அப்படி சபரிமலை காவல்கார, அப்படி சல்லடைய கட்டி வர, அப்படி கச்சைய கட்டி வர, அப்படி கையில் வயந்தி வர, அப்படி மீசைய முறுக்கி வர, அப்படி முச்சந்திகள் நடந்து வர, அப்படி வில்லு பாட்டு பாடி வர, அப்படி விதவிதமா அடி வர, அப்படி விதவிதமா அடி வர, அப்படி 18ஆம் படி காவல்கார, அப்படி 18ஆம் படி காவல்கார, அப்படி பக்தர்களை காக்க வர, அப்படி பக்தர்களை காக்க வர. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
ஓரா.